அடுத்த செய்தியாக பாஜகவினரை சேர்ந்தவர்கள் இந்த சமக்கல்வி கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறத ஆரம்பித்து அதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் காரைப்பாக்கம், இங்கே இருக்கக்கூடிய காரைப்பாக்கத்தில் மாநில செயலாளர் எச் ஜி சூர்யா தலைமையில் அந்த மாணவர்களிடையே கையெழுத்து பெறக்கூடிய இயக்கத்தை நடத்தியிருக்காங்க. அதை முன்னிட்டு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை வந்து எச் ஜி சூர்யா உள்ளிட்ட ஐந்து பாஜக நிர்வாகிகளையுமே கைது பண்ணியிருக்காங்க. அதாவது மாணவர்களிடம் வலுக்கட்டாயமாக கையெழுத்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது கைது செய்வதற்கு ஏதுவாக ஏற்கனவே அன்பில் மகேஷ் கொடுத்த பேட்டியை நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் வலுக்கட்டாயமாக அவங்களா வந்து கையெழுத்து போட்டால் போதும். இப்போ என்ன, ஒவ்வொரு மாணவர் வீட்டில் போய் கையெழுத்து வாங்குவாங்களா என்ன? மாணவர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல் வாசல்ல நின்று தானே அந்த பிரச்சாரத்தை பண்ணுவீங்க. இப்பொழுது ஸ்கூலுக்கு அருகாமையிலே கஞ்சாலாம் கிடைக்குது, கஞ்சா போட்டெல்லாம் கிடைக்குது, எல்எஸ்டி கிடைக்குதுங்கிற அளவுக்கு அவன் பேசிகிட்டு இருக்கான். ஒரு நல்ல விஷயம், நீ நாளைக்கு மூன்றாவது மொழி வந்தால் நீ படிப்பியா படிக்க மாட்டியா? இப்போ இதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்க, அது வந்து அதற்கு எதிராகவும் திரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டு தானே. நீங்கள் தான் சொல்கிறீங்க பாஜக இந்தியை திணிக்கிறது, கடி கண்டிப்பாக மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும் என்று திணிக்கிறது, அவ கட்டாயப்படுத்துகிறதுன்னு சொல்றீங்க.
கட்டாயப்படுத்துகிறது.
இப்போ இந்த பாஜகவினர் இது மாதிரி ஸ்கூலுக்கு முன்னே வாசல் நின்றுக்கிட்டு, அரசு பள்ளியில் நின்றுக்கிட்டு இது மாதிரி சைன் போடுங்கடாங்கிறப்ப அங்கே இருக்கிற பயலே, ஏ எங்களுக்கு நீங்கள் வேணும்னே இந்தியை திணிக்கிறீங்களா அப்படின்னு அவர் சொன்னால் கூட நீங்கள் தான் உங்களுக்காக கொத்தடிமை வேலையை செய்வதற்கு பல ஊடகங்கள் இருக்கிறது. ஏன்னா பாஜகக்காரன் ஒட்டாத போஸ்டரை வச்சு அரசியல் பண்ணவங்க நேற்று முழுக்க சந்தான பாரதியை ஒட்டி விட்டார்கள், அமித்ஷா யார் என்று இவர்களுக்கு தெரியவில்லைன்னு. கடைசியில் இந்த ப்ரெஸ்ஸு, பாஜகவுக்கே இருக்கக்கூடிய புரோட்டோக்கால், ஒரு பட்ட ஒரு நோட்டீஸ் சாதாரணமாக ஒட்டணுங்கன்னா மாநில தலைவர், மாவட்ட தலைவர், தேசிய தலைவர் இருக்கணும்.
மாநில தலைவர், மாவட்ட தலைவர் எதுவுமே இல்லை.
அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், அது பொதுச் செயலாளர் இருந்தாங்கன்னா பொதுச் செயலாளர் இருக்கும், அவருக்கு மேலே இருக்கிறவங்க யாரோ மாவட்ட பொறுப்பாளர்கள், அவங்களுடைய ஃபோட்டோலாம், இதெல்லாம் வந்து புரோட்டோக்கால். அது மட்டும் இல்லாமல் இது எந்த ப்ரெஸ்லேருந்து அடித்தாங்க, அந்த ப்ரெஸ்ஸோட அட்ரஸும் டிஃபால்ட்டாக இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு போஸ்டர் ஒட்டும் பொழுது இது எந்த தில்லாலங்கடி வேலைன்னு யாருக்கும் தெரியாதா? ஆனால் இதை வைத்தே நேற்று நாள் முழுக்க இவங்க பிரச்சாரத்தை ஒன்று தொடங்கினாங்க. இப்படி கோக்குமாக்கு பண்ணக்கூடிய இந்த திமுக பள்ளி மாணவர்கள்ட்ட அவங்க சைன் பண்ண, இன்னொன்று கையை பிடித்து பிஸ்கெட்டை கொடுத்து, இதை பிஸ்கெட்டை கொடுக்கறதுனால ஒருத்தன் சைன் போடுவானே. இப்போ நீங்கள் நீட்டுக்கு ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். ஒரு கோடி கையெழுத்து நீ எங்கே வாங்கின? பொதுமக்கள்கிட்ட மட்டுமே வாங்கினீங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, பழைய வீடியோக்கள்லாம் நம்ம ஆட்கள் சமூக வலைதளங்களில் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் ஸ்ரீ டிவிலேயே கூட நம்ம போட்ட ஷார்ட்ஸு அது பெரிய லெவலில் ஷேர் ஆகிருக்குது. விருகம்பாக்கத்தை சேர்ந்த எம்எல்ஏ எப்படி ஸ்கூல் உள்ளேயே போயிட்டு மத்திய அரசுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தையும், அவர் ஏதோ இன்ஜினியரிங் படித்தாராம், அப்போ கூட என்ட்ரன்ஸ் இருந்தது, இப்போ என்ட்ரன்ஸுங்கிறத எடுத்ததே கலைஞர் தான், அப்படிப்பட்ட ஆட்சியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து எப்படி காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறாங்க. காமர்ஸ் அது அதை விட காமெடி, காமர்ஸ் ஸ்டூடெண்ட் என்னதான் இருந்தாலும் நீ நாளைக்கு நீட்டில் எழுதி நீ வந்து டாக்டர் ஆக முடியாது, இருந்தாலும் இந்த நீட்டுக்கு எதிராக நான் போராட வேண்டும்னு சொல்லி காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கிட்டே நீ போய் சைன் வாங்கின ஆள். அந்த அளவுக்கு தற்குறி, திரா திராவிட மாடல் திடல் தற்குறின்னு சொல்றாங்களா, இது மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்க. அதுவே ஒரு பைத்தியகாரத்தனம். சரி, அந்த பைத்தியகாரத்தனத்தை நீ வீடியோ எடுத்து அப்போ பெருமையாக எடுத்து போட்டுக்கிட்ட, இப்போ அதுதான் உனக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குது. இவர் என்ன சொல்றாரு, மாணவர்கள்ட்ட போய் இவங்க நாங்கள்லாம் பெற்றோர்களிடம் வாங்கினோம், எது ஒரு கோடி சைனு. சரின்னு இப்போ பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்தா அவன் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், அதுக்கு மேலே வந்து டிஷர்ட் போட்டிருக்கான். அவன் என்ன சொல்றான், நீங்கள் இது மாதிரி ஸ்கூல் வாசல்லே போய் வாங்குறீங்க, மாணவர்கள்னா மாணவர்கள்ட்டே போய் சைன் வாங்குறீங்க, நாங்கள் எப்படி திருட்டுத்தனமாக அவனை வந்து ஒரு பொதுவான ஆள் அப்படின்னு, அதாவது பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் பையன்னா அவன் ஸ்கூலுக்கு தானே போவான், அதுக்கு மேலே நீ உன்னுடைய டிஷர்ட்டை போட்டால் அவன் வந்து வேற ஆளாக மாறிடுவானா? இது ஏதோ டபுள் ஆக்ட் எம்ஜிஆருக்கு மறு வச்சுக்கிறது மாதிரி தான் இவங்க பண்றது. இது போலலாம் நாங்கள் கோக்கமாக பண்ணியிருக்கோம், இந்த காமெடியை நீங்கள் ஏன் பண்ணலை, அதுக்காகவே உங்களை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு இந்த திமுக இறங்கி இருக்குதான்னு தெரியல. இப்படி நீங்க மாணவர்களை கட்டாயப்படுத்தி இது போல சைன் வாங்குறாங்க, இது வந்து குற்றம், அதற்கு தண்டனைக்குரிய குற்றம், அதனால இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னா, இத்தனை நேரம் விருகம்பாக்கம் எம்எல்ஏ விக்ரமராஜாவோட பையன் வந்து அவரை வந்து நீங்க கைது பண்ணியிருக்கணும்.
பிரபாகர் ராஜா.
இந்த நீட்டுக்கு எதிராக இந்த கையெழுத்து இயக்கத்தை பேன் நீட்டுன்னு ஆரம்பித்த உங்களுடைய நண்பர், நீங்க அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் தான், அதனால உதயநிதி ஸ்டாலினையே நீங்க கைது பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எஸ் ஜி சூர்யா போன்றவர்களை கைது செய்யலாம். இல்லை என்னன்னா, கைது செய்யப்பட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் திரண்டு உடனே அவரை பிணையில விட்டுருக்காங்கிறது ஒரு பக்கம். தொடர்ச்சியாக இது போல இவங்க வந்து ஒரு தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திருப்பரங்குன்றம் மலை மீட்பு நடந்த பொழுது பலருக்கு அந்த ஊர்ல இவர் இந்துத்துவத்துக்காக போராடுகிறார், இவர் சில பேருக்கு சைலண்டாக போராடிட்டு இருப்பாங்க, இந்த ஆர்கனைசிங் வேலையை மட்டும் பார்த்துருவாங்க, வெளியில தெரிஞ்சிருக்காது. இப்போ இந்த ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டும் பண்றப்போ, ஓ நம்ம பக்கத்து வீட்டுக்காரு இவர் அவ்வளோ பெரிய ஆளா, இவருக்கு வீட்டு வாசல்ல மூணு போலீஸ் நிற்கிறாங்களே, இவர் வெளியில போகக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு அறநூறு பேரை இது மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. அப்பதான் மக்களுக்கே புரிஞ்சு, ஓ நம்ம நம்ம இவர் ஏதோ சாதாரணமாக பார்த்து சிரிச்சு பேசிட்டு இருப்பாரு, சாதாரண ஆள்னு நினைச்சோம், இவருக்கு மூணு நாலு போலீஸ் எல்லாம் இன்னும் தடுக்கிறாங்களே அப்படிங்கிறப்ப இவர் பெரிய தலைவர் போல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டாங்க பாரு. அது மாதிரி பலரை பெரிய தலைவர்களாக உருவாக்கக்கூடிய வேலையை இப்பொழுது திமுக செய்துட்டு இருக்கு. இந்த பிஆர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, பர்சனல் ரிலேஷன். இதை வந்து பாஜகவிற்காக இப்பொழுது திமுக செய்ய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே எம்ஜிஆர் நகரில் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த அம்மாவை டாக்டர் தமிழிசையை படாப்படுத்தினாங்க. அதில் அந்த போலீஸ் என்ன காமெடி சூப்பராக இருந்தது. அவங்களாம் கள்ள விட்டு அடிப்பாங்க மேடம், அதுக்காக தான் உங்கள் போராட்டத்தை நீங்கள் நிறுத்துங்க, உங்கள் கையெழுத்து இயக்கத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்க்குறேன் கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கையெழுத்து இது. முடிந்தால் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் பார்க்கறதுக்கு நம்மளும் ஆசையாக இருக்கிறோம். இந்த தமிழக காவல்துறை அது போன்ற பெரிய பெரிய தலைவர்களையும் கைது செய்யுமா? எச் ராஜா அவர்களும் கையெழுத்து இயக்கத்தில் இது போல நீங்கள் கை கைது பண்ணி பாருங்க, இன்னும் பல விஷயங்கள் நடக்கும். பாஜக இன்னும் எழுச்சியாக மக்கள் மத்தியிலே தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.